உங்களுடைய எதிரியை நீங்கள் ஜெயிக்க வேண்டுமா அல்லது உங்களுடைய எதிரிடம் இருந்து நீங்கள் தப்பிக்க வேண்டும் கோர்ட்டு கேஸில் இருந்து நீங்கள் விடுபட வேண்டுமா அல்ல கோர்ட் கேஸில் இருந்து நீங்கள் ஜெயிக்க வேண்டுமா உங்களுடைய வியாபாரத்தில் இதுவரை நீங்கள் தோல்வியை சந்தித்தீர்கள் இதற்கு மேல் உங்களுடைய வியாபாரத்தில் நீங்கள் ஜெயிக்க வேண்டும் எதிரிகளிடம் இருந்து நீங்கள் பில்லி சூனியத்தில் பாதிக்கப்பட்டிருக்கிறீர்களா இதற்கு பிறகு பில்லி சூனியத்தில் இருந்து நீங்கள் விடுபட வேண்டும் பணம் சம்பாதிக்கிறீர்கள் ஆனால் எவ்வளவு பணம் வந்தாலும் உங்களிடம் தங்கவே மாட்டேங்கிறது இதற்கு மேல் நீங்கள் சம்பாதிக்கும் பணம் உங்களிடம் தங்க வேண்டுமா உங்களிடம் பணம் இருக்கிறது உங்களிடம் செல்வாக்கு இருக்கிறது உங்களிடம் புகழ் உங்களிடம் நிம்மதி இல்லை இதற்கு மேல் உங்களுக்கு நிம்மதி வேண்டுமா கணவன் மனைவிக்குள்ளே இருக்கிறீர்கள் இதற்குப் பிறகு நீங்களும் கணவரும் சண்டை போட்டுக்காமல் இருக்க வேண்டும் நீங்கள் உங்களுடைய உடலுக்கு வைத்தியம் பார்த்துக் கொண்டே இருக்கிறீர்கள் ஆனால் இந்த நோயில் இருந்து உங்களால் வெளியே வர முடியவில்லை இதற்கு பிறகு நீங்கள் நோயில் இருந்து வெளியே வர வேண்டுமா இதற்கு பிறகு நீங்கள் பார்க்கும் வைத்தியம் பழிக்க வேண்டுமா நீங்கள் நோயில் இருந்து விடுபட வேண்டுமா நீங்க தெரிந்து கொண்டாலோ அல்லது கத்துக்கொண்டாலோ இப்ப நான் சொன்ன விஷயங்களில் இருந்து தப்பிக்க முடியும் ஜெயிக்க முடியும் ஆரோக்கியமா இருக்க முடியும் சந்தோஷமா இருக்க மன நிம்மதியா இருக்க இந்த சரக்கலை பயிற்சியை நீங்கள் முழுமையாக திரிந்து கொண்டீர்கள் என்றால் உங்களுடைய வாழ்க்கையே மாறிவேன் ரொம்ப கஷ்டத்தில் இருப்பவர்களுக்கும் துன்பத்தில் பாதிக்கப்பட்டவர்களுக்கும் மன நிம்மதி இல்லாதவர்களுக்கும் கடனில் பிரபஞ்ச சித்தராகிய நான் உங்களுக்காகவே ஒரு வீடியோ சரக்கலை ஒரு பயிற்சி இந்த சரக்கலை பயிற்சி மூலமாக நீங்கள் பாதிக்கப்பட்ட எல்லா விஷயங்களிலும் இருந்து விடுபட வேண்டும் என்று பிரபஞ்சத்தை வேண்டுகிறேன் வணங்குகிறேன் லேண்ட்மார்க் பட்டனை கிளிக் பண்ணி அந்த சரக்கலை பயிற்சி வீடியோவை முழுமையாக பாருங்கள் உங்களுடைய துன்பத்தில் இருந்து நீங்கள் வெளியே வாருங்கள் பேராற்றல் பெற்றுக்கொண்டே இருக்கும் இயற்கை நான் பிரபஞ்ச சித்தன் வாழ்க வையகம் வாழ்க பிரபஞ்சம் வாழ்க வளமுடன் எல்லா புகழும் பிரபஞ்சத்துக்கே